ஆனால் அந்த நிகழ்வுகளோ சந்திப்புகளோ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட குருமகா சன்னிதானங்களை நாம் தரிசித்தல் என்பது இறைவன் நமக்கு தந்த ஒரு பிரசாதம் என்று கருத வேண்டும். சுவாமி அவருடைய திருக்கரத்தாலே உங்களுக்கு திருநீர் தந்தார். அந்த திருநீர் தந்தது பிரசாதம்னா அதை விட பெரிய பிரசாதம் அவருடைய திருக்காட்சியை நம்முடைய கண்கள் நிறைய அள்ளி பருகியது தான் மிகப்பெரிய பிரசாதம். அதை தெய்வச்சேக்கிழாரும் சொல்லுகிறார். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். ரெண்டாவது ஒன்று சொன்னார், கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல். அந்த பொலிவு கண்டு ஆறுதல்னார். இந்த பொலிவு சிவப்பொலிவு எங்க போனால் உங்களுக்கு அந்த பொலிவு கிடைக்கும்? அந்த சிவப்பொலிவு நீங்கள் எத்தனை இடத்துக்கு போனாலும் எத்தனை முறை முயற்சி செய்தாலும் இந்த காட்சி கிடைக்கிறது கஷ்டம். அப்படி சிவப்பொலிவு மிக்க ஒரு திருக்காட்சி கண்கள் நிறைய நாம் கண்டு மகிழ்ந்தோம். அந்த மகிழ்விலே நாம் திளைத்து கொண்டு இருக்கிற பொழுதே இந்த 9ஆம் தந்திர விரலி வெளியீட்டு விழா இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய சொக்கநாதருடைய பெருங்கருணையினாலே சிறப்பாக நிகழ்ந்தது. இதைத் தொடர்ந்து நாளைய தினம் நாம் காலை இங்கே 9:30 மணிக்கு திருத்தணி என் சுவாமிநாதன் அவர்கள் இங்கே வந்திருந்து திருமுறை விண்ணப்பம் செய்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அடியேன் இந்த 9ஆம் தந்திரத்தினுடைய தொகுப்பு 7வது தொகுப்பை அடியேன் சொல்ல இருக்கிறேன். அன்று நாளைய தினம் மதியம் ஒரு சிறப்பு நிகழ்வு என்னன்னா, அனுபவ மாலை என்கிற தலைப்பிலே அடியார்கள் எல்லாம் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். இந்த திருமந்திரத்தில் தமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அதை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். அந்த அனுபவ மாலை இருக்கிறது. மாலையிலே நம்முடைய அருண் கார்த்தி அவர்கள் திருமுறை இன்னிசை, திரும்பவும் ஒரு அற்புதமான திருமுறை இன்னிசை மாலையில். அதை தொடர்ந்து திருமந்திர 9ஆம் தந்திரத்தினுடைய தொகுப்பு 8 அடியேன் பேசுகிறார். ஞாயிற்றுக்கிழமை மாலை இங்கே 3-4 மணிக்கு திருமந்திர 9வது தந்திரத்தினுடைய 9வது தொகுப்பை அடியேன் பேசி, பிறகு தொடர்ந்து சர்க்குருநாத தேசிகருடைய இன்னிசை பன்னிசை இங்கே நிகழ கூனம்பட்டி ஸ்ரீ கல்யாணபுரி ஆதீனம் குருமகா சன்னிதானம் எழுந்தருளுகிறார்கள். அவர்கள் 1 முதல் 9 வரை இருக்கக்கூடிய தந்திரங்களை ஒரே விரலியில் தருகின்றார்கள். அதை வெளியீடு செய்கின்றோம். இந்த 9வது விரலி மட்டும் வேணுங்கிறவர்கள் அங்கே அதை தந்து கொண்டு இருக்கிறார்கள் கமலவிநாயகர் சத் சங்கத்தார். அதோடு சேர்த்து புத்தகம் வந்துருச்சா? புத்தகம் வந்துருச்சு. இன்னைக்கு வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் புத்தகம் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி ஒரு வதந்தி என் காதில் வந்து விழுவுது. அதனால் சில விஷயத்தை நாளைக்குன்னு தள்ளி போடக்கூடாது, அது இன்னைக்கே வாங்கிடணும். புத்தகம் தீர்ந்து போச்சுன்னா அந்த புத்தகம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை அது 9ஆம் தந்திர பாடல்கள் முழுமையும் அதில் வந்திருக்கு. நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் அதில். இந்த 9 தந்திரங்களினுடைய சாராம்சத்தை அதில் எழுதியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு அதில் ஒரு சிறந்த ஒரு கட்டுரையாக இருக்கிறது. ஆக அது ஞாயிற்றுக்கிழமை மாலை நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கெல்லாம் நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு இப்பொழுதே சபை சத்சங்கத்தார் ஒவ்வொரு நாளும் சிறந்த சபையை இங்கே தெரிவித்து அந்த சபையினர் ஆற்றி வருகின்ற பணிகளை பாராட்டி இங்கே அவர்களுக்கு கௌரவத்தை அதை செய்கிறார்கள், கௌரவம் செய்கின்றார்கள். இன்றைக்கு நாம் இங்கே அழைத்திருக்கக்கூடிய திருச்சபை வான்மியூர் ஈசன் அருட்பணி மன்றம் துரைப்பாக்கம். ஒரு சிறப்பான அந்த ஒரு மன்றம். இந்த மன்றம் உரைப்பான மன்றம். அதில் வந்து பார்க்கும் இடந்தோறும் மங்கையர்க்கரசியார், அப்படி ஒரு ஊற்றத்தோடு எல்லாம் நம்ம சுபா அம்மையாருடைய பயிற்சியின் கீழே அவர்கள் நெறிப்படுத்துகிற முறையில் அவர்கள் செய்கின்ற பணி, அதாவது பெருங்குடியில் கல்லுக்குட்டைன்னு ஒரு பகுதி இருக்குது. கல்லுக்குட்டைன்னு அந்த பகுதி. இப்போ நாம் உண்மையிலேயே அங்கே போகிறதுக்கெல்லாம் கூட யோசனை பண்ணுவோம். அந்த பகுதிக்கு எல்லாமே போகிறதுக்கு யோசனை பண்ணுவோம். ஆனால் அம்மையார் அந்த பகுதிக்கு போய் அங்கே இருக்கிற சிறுவர்களை எல்லாம் பிடித்து அவர்களுக்கு திருமுறை பாடங்கள் சொல்லி கொடுத்து அங்கே என்ன ஒரு இல்லையா ஊற்றம். அப்போ அவர்கள் வந்து அந்த செய்கின்ற பணியை பார்க்கிற பொழுது எனக்கு என்னவோ நான் செய்கிற பணியை விட அது ரொம்ப சிறப்பான பணி போல தோன்றுகிறது. உண்மையிலேயே சொல்லுகிறேன். ஏன்னா நல்லா படிக்கிற பையனை 99 வாங்க வைக்கிறது என்ன பெருசு, சுமாராக படிக்கிற பையனை 50 வாங்க வைக்கிறது தான் ரொம்ப பெருசு. சில பசங்க இருப்பானுங்க, நான் பாஸ் பண்ணவே முடியாது, நீ என்ன செய்வ பார்த்துக்கலான்னு கேட்டுப்பானுங்க. என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், பார்க்கலாம் உனக்கு எனக்குன்னே இருப்பான். யாரு? ஆசிரியர். நீ எனக்கு புரிய வச்சிருவ அப்படின்னு இருப்பான். அப்படிப்பட்ட மாணவர்களை கூட ஆசிரியர் பயிற்றுவித்து அவரை பாஸ் பண்ண வச்சாருன்னா அந்த ஆசிரியர் சிறப்பு தானே. அப்படி எல்லாரையும் அந்த சைவ நெறியிலே சிவ நெறியிலே செலுத்துகிற மிகப்பெரிய அற்புதமான பணியை நம்முடைய சுபா அம்மையார் அவர்கள் செய்து வருகிறார்கள். எல்லா அருளாளர்களுடைய குரு பூசைகள், குறிப்பாக காரைக்கால் அம்மையார், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான், இவர்களுடைய குரு பூசையெல்லாம் அந்த அன்பர்களை எல்லாம் திரட்டி ஆடிகண்டேஸ்வரர் கோயில் என்று சொல்லக்கூடிய திருக்கோயில் இந்த துறைப்பாக்கத்தில் இருக்குது. அங்கே அந்த விழாக்களை நடத்துகிறார்கள். இப்போ பாருங்க, எங்கே போனாலும் சரி அந்த அம்மையார் போகிற பொழுது அவர்களுக்கு கூடவே அந்த அந்த திருக்கூட்டம் கூடவே வரும். எனக்கு எப்படி பார்க்கறதுக்கு இருக்குன்னா, இந்த கோழி போச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சுங்கள்லாம் பின்னாடியே போகும். அது அப்படி போச்சுன்னா இப்படி போகும், கூடவே இதுங்க எல்லாம் போகும். அப்படி அம்மா எங்கெல்லாம் வராங்களோ அங்கெல்லாம் இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து யோசனை பண்ணி பாருங்க, தூரத்தை யோசனை பண்ணி பாருங்க. நான் இடத்து பேர் சொன்னாலே உங்களுக்கு மலைப்பாக இருக்கும். துறப்பாக்கம் எங்கே இருக்குது? இங்கே சென்னை ஐசிஎஃப்லேருந்து துறைப்பாக்கத்தை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நாம் ரொம்ப சுலபமாக ஹைதராபாத் போயிட்டு வந்துடலாம். ஆமாம், அவ்வளவு கடினமான டிராஃபிக்கு. இப்போ நான் அந்த திருவான்மியூருக்கு இப்போ 6:30 மணிக்கெல்லாம் அங்கே நான் போயாகணும். எனக்கு அங்கே தெய்வ சேக்கிழார், அது சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தினுடைய நிகழ்வு ஒன்று இப்போ அங்கே 7 மணிக்கு அடி இருக்கு. அது என்னவோ திருவருள் கூட்ட இது மாலை நிகழ்வாக மதிய நிகழ்வாக அமைஞ்சு போச்சு. இப்போ நான் போகணும் திருவான்மியூருக்கு, இந்த நிகழ்வை முடிச்சுட்டு அங்கே போகணும். அவன் காலையிலேயே ஃபோன் பண்ணி என்னென்னவோ நிகழ்ச்சியை பார்க்குறோமே, நீங்கள் இங்கே வரணுமேங்க ஐயா, எல்லாம் வந்துடுவேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அங்கே அப்படி அவர்கள் ஒரு தடவை நாம் போகிறதுக்கு வரத்துக்கு யோசனை பண்ணுறோம், பல தடவை அவங்க அங்கேருந்து வருகிறார்கள். அவர்களை இப்பொழுது மேடைக்கு அழைத்து நாம் அந்த மரியாதையை செய்கிறோம். திருமதி சுபாமோகன் அவர்களை மேடைக்கு அன்பர்கள் சார்பாக அழைக்கின்றோம். வாங்க. உங்களை சிரமப்படுத்துறேன்னா உங்களை தெரியுமில்ல அம்மாவை, நல்ல சிறப்பான வாங்கம்மா, உள்ள வாங்க, எல்லாம் வாங்க ஐயா, வாங்க ஐயா. ஐயா அம்மா இருங்க, எங்க போறீங்க?
அம்மா, நீங்க உங்களுக்கு ஒரு சேர் போட்டு சொல்லட்டுமாம்மா? சேர் போட்டு இன்னொரு சேர் எடுத்துருவோம். வாங்க, நீங்க அம்மா
சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, தென்தில்லை மன்றினுளாடி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருமையான நம்ம குரு பீடத்தை சொன்னோம், இவ்வளோ நேரம் பேசணும், சிந்திச்சோம். இதுவும் ஒரு குரு பீடம், ஞான பீடம். என்னோட நம்ம குருநாதர் ஆண்டு கணக்கில் இங்கே உட்கார்ந்து அவங்க அதை ஞானத்தை போற்றி அதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்த அடியார்களும். அதுதான் உண்மை.
அந்த நிலையில உண்மையிலேயே மணிவாசக பெருமானுடைய வணங்க தலை வைத்து வார்கடல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தை ஆடுகின்ற குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. ஏன்னா அந்த ரெண்டு பாட்டும் அடியானாலே மறக்க முடியாது. ஐயா சொன்ன மாதிரி அந்த அடியார் கூட்டத்தோடு இருக்கிறதுனாலே என்னமோ. இன்னும் அடுத்தது தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. திருவருளும் குருவருளும் இங்க வந்து நிறைஞ்சு இருக்குது. நம்முடைய சொக்கநாத பெருமானுடைய அருளாட்சியையும் நம்ம ஐயா வந்து பல்லாண்டு காலம் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப தொடர்ந்து நம்ம அந்த 9 நாளுன்றது அந்த திருமந்திரம் அப்படின்றது ஒரு ஞான கருவூலம். அந்த ஞான கருவூலத்திலிருந்து ஞானத்தை மழையாக பொழிந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை நாங்க அன்றாடம் நேரில் வரலன்னா கூட அந்த நேரலையில அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். மிக மிக சிறப்பு. இந்த என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே, அதுதான் அந்த எளிமைக்கு இங்க நம்ம ஐயாவும் சரி, நம்ம எவ்வளவோ பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் செஞ்சுட்டு அவ்வளோ அமைதியா இருக்காங்க மணிவாசகன் ஐயா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. அதெல்லாம் வந்து பெருமானுடைய அந்த திருக்கருணை. இந்த அடியனுக்கு இந்த வாய்ப்புக்கு அடியன் நன்றி பாராட்டி அனைவருடைய திருவடிகளையும் வந்து குடியிருக்கிற அடியார் பெருமக்கள் அனைவருடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்கிறேன். நம்முடைய ஐயா திருவடியை வணங்கி மகிழ்கிறேன். திருவருளுக்கு நன்றி, குருவருளுக்கு நன்றி. நன்றிங்க ஐயா. சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த அற்புதமான ஞான நிகழ்விற்கு இங்கே வருகை புரிந்த உங்கள் அத்தனை பேருடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி மகிழ்ந்து, அடியார் பெருமக்களை அந்த காணுகின்ற பெரும்பேறு, அடியார்களோடு இருக்கின்ற நாள் அது புண்ணிய நாள், வாழ்ந்த நாள், சிறப்பான நாள் என்று சொல்லலாம். அப்படி இன்று நாம் இந்த மகிழ்வாக இந்த பிற்பகல் நேரத்தை குருபீடத்தோடும் அடியார் பெருமக்களோடும் நாம் இங்கே கழித்தமை நம்முடைய வாழ்நாளிலே மறக்க முடியாத ஒரு பொன்னாளாக பதிவு செய்யப்படுகிறது என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து நாளையும் நாளை மறுநாளும் 2 நாள்களும் மிக அற்புதமான நிகழ்வுகள் இங்கே இருக்கின்றன. நான் ஏற்கனவே சொன்னது போல நாளை 2 திருமுறை இசை நிகழ்வுகளும் 2 பகுதிகள் நான் திருமந்திரத்திலே 9ஆம் தந்திரத்தை பற்றி பேசுகிற அந்த பொழிவுகளும் இடம்பெறுகின்றன. ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி அளவில் இங்கே நிகழ்வு ஆரம்பிக்கிறது. நம்முடைய கூனம்பட்டி ஆதீனம் இங்கே எழுந்தருளுகின்றார்கள். அவருடைய எளிமையும் கருணையும் சொல்லி முடியாது. அப்படிப்பட்ட எளிமையான ஒரு ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களை காணுகின்ற பொழுதே நம்முடைய உள்ளத்திலே அந்த அருள் பெருக்கு நிகழும். எல்லோரும் வந்திருந்து அந்த நிகழ்விலேயும் எல்லா பயன்களையும் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்யும் முகமாக 5 எழுத்தை 5 முறை ஓதுவேன். அன்பர்கள் தொடர்ந்து ஓத வேண்டும் என்று திருவடி பணிந்து வேண்டிக் கொள்கின்றேன். ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த ஞான வேள்வி இங்கே நிகழ்வதற்கு மிக சிறப்பாக கமலவிநாயகர் சத்சங்கம் என்று சொல்லக்கூடிய சத்சங்கத்தின் பின்னணியில் பல அந்த அன்பர்கள் இங்கே நம்முடைய கருத்து முடியும் வண்ணமாக தங்களுடைய வினைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். மணிவாசகம் ஐயா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு முகம் தெரிந்தாலும் கூட அவருக்கு 1000 கரங்களுடைய ஆதித்தன் போல அவருக்கு அத்தனை கரங்கள். அதில் ரொம்ப சிறப்பான கரமாக விளங்குவது நம்முடைய ரமேஷ் ஐயா அவர்கள். அவர்கள் அந்த விழாவை சுவாமியை வரவேற்பதிலிருந்து நெறிப்படுத்துகிற அந்த செய்திகளை எல்லாம் மிக அற்புதமாக இங்கே நிகழ்த்தி, எப்படி சைவ நெறி விழா இருக்க வேண்டும், எப்படி சைவர்கள் அந்த விழாவிலே பங்கு பெற்று பயன்பெற வேண்டும், அது எப்படி நிகழ்த்தப்பெற வேண்டும் என்ற அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த விழா அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு பொறுப்பானவர்கள் நம்முடைய அன்பர்கள் அத்தனை பேரும், குறிப்பாக நம்முடைய கமலவிநாயகர் சத்சங்கத்தை சேர்ந்தவர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த இந்த வாழ்த்துக்கள். குறிப்பாக நம்முடைய மணிவாசகம் ஐயா, ரமேஷ் ஐயா, சீனிவாசன் ஐயா, எனக்கு பேர் கொஞ்சம் பேருக்கு தெரியும், மித்தவங்க பேர் முகம்தான் தெரியும். அப்படி சுரேஷ் ஐயா, அப்படி எல்லாரும் அவங்க எல்லாரையும் நான் மகிழ்கின்றேன். அதுக்கு மேலேயும் இங்கே சிறப்பாக வருகை புரிந்தவர்கள் சிலர் இருக்கிறார்கள். இதில் எங்களுடைய அருமைக்கும் பெருமைக்கும் உரிய மருதவாணன் ஐயா கைலை புனிதர் அவர்கள் அப்படியே திருமுறையினுடைய பணிவின் வடிவமாகவே திகழ்கின்றவர்கள். அவர்கள் தொலைபேசியிலே இன்று விழா நடக்கிறது, அவசியம் நான் வந்துடுறேன் என்று சொல்லி அவர்கள் வந்தார்கள். அவர்களையெல்லாம் தரிசனம் பண்ணுவதே ஒரு பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சீலர் அவரும் இங்கே வருகை புரிந்தது அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றி. எல்லாருமே அப்படித்தான் இங்கே வந்திருக்கவர்கள் அத்தனை பேருமே சீலர்கள். அத்தனை பேருக்குமே என்னுடைய தனிப்பட்ட அந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இனிதே நாம் இந்த விழாவை நிறைவு செய்கின்றோம். இந்த நிறைவு அடுத்த விழாவினுடைய தொடக்கமாகவே இதை கருத வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது இந்த தென்னாடுடைய சிவனை போற்றி என்று சொல்வேன். எல்லோரும் மகிழ்ந்து ஒருவரும் விடாமல் அந்த வேகத்தோடு அந்த பதில் குரல் தர வேண்டும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம். அடியார்.